இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று எனது செய்தி கிறிஸ்துவின் முதற்பலன்கள் என்று தலைப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு எழுதப்பட்ட யாக்கோபின் நிருபத்திற்கு என்னுடன் வாருங்கள். யாக்கோபு கிறிஸ்துவின் முதல் பலனாக நாம் மாறுவதற்கு ஒரு முன் நிபந்தனையை குறிப்பிடுகிறார். இதை விளக்க நான் யாக்கோபு 1வது அதிகாரம் 18வது வசனத்தை படிக்கிறேன். அவர் சித்தங்கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்களாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். நாம் தேவனின் முழு படைப்பிலிருந்தும் கிறிஸ்துவுக்காக இவ்வுலகத்திலிருந்து பிரிக்கப்பட்ட தேவன் இல்லாத சமுதாயத்திற்கு அவருடைய பிரதிநிதிகளாக கருதப்படுகிறோம். தேவனுடைய மக்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று யாக்கோபு என்ன சொல்கிறார்? அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறதற்கு தீவிரமாயும், பேசுகிறதற்கு பொறுமையாயும், கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். எனவே இந்த நேரத்தில் நம் அனைவரையும் மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கிறேன். தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படும் போது நாம் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்குணத்தையும் ஒழித்துவிட்டு நம் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் நம் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுகிறோமா? 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள் என்று யாக்கோபு தெளிவாக கூறுவதில் ஆச்சரியமில்லை. செய்பவர்கள் என்ற வார்த்தைக்கு கிரேக்க வார்த்தையானது அருமையான அற்புதமான சொற்களஞ்சியத்தை கொண்ட ஒரு கவிஞர் இன்னும் அந்த வார்த்தைகளை ஒரு கவிதையாக வைக்க முடியாதவராய் இருக்கிறதை குறிக்கிறது. 1வது அதிகாரம் 25வது வசனத்தில், பூரண பிரமாணத்தை ஆராய்ந்து பார்த்து அதிலே நிலைத்திருந்து கேட்கிறதை மறக்கிறவனாயிராமல் அதற்கேற்ற கிரியை செய்கிறவனாயிருக்க வேண்டும் என்று யாக்கோபு மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். நாம் வார்த்தையை செயலில் காட்டும் போதுதான் ஆசிர்வாதம் கிடைக்கும். 27வது வசனத்தில் கிறிஸ்துவின் முதற் பலன்கள் மேலோட்டமானவர்களாயிராமல் தியாகம் செய்யக்கூடியவர்களாய் மற்றும் பரிசுத்த ஆவியால் சுத்திகரிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சவால் விடுகிறார். இந்த விஷயங்களை இன்று நாம் ஒரு சில நிமிடங்கள் சிந்திப்போம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும். நாளை மறுபடியும் சந்திக்கலாம். ஆமேன்.